Hi, praise the Lord. தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒரு வசனம் கொடுத்திருக்கிறார். உன் உட்கார்தலையும் உன் எழுந்திருத்தலையும் நான் அறிந்திருக்கிறேன். நாம் சங்கீதத்தில் அதை பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு ஆஃப்டர்நூன் டைமிங் நான் என்னுடைய ஃபேமிலியோட நாங்கள் கொஞ்சம் பொருட்கள் வாங்க ஷாப் போகும் பொழுது, இங்கே ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது நார்த் கரோலினா, சார்லெட் இந்த சைட்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக we must have a car. நமக்கு கண்டிப்பாக கார் இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம இந்தியாவில் வந்து பைக் எப்படி வந்து ரொம்ப ஒரு எஃபிஷியண்ட்டோ அந்த மாதிரி கார் வந்து இங்கே வந்து ரொம்ப எஃபிஷியன்ட். பட் ஆனால் வந்து இப்போ நாங்கள் ஸ்டார்டிங் டைமில் இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கு வந்து டேஸ் எடுக்கும். கார் எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டேஸ் எடுக்கும். அப்போ நாங்கள் வந்து பர்ச்சேஸ்க்கு போயிருக்கும் பொழுது க்ரோசரிஸ் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அதை வாங்கிட்டு எங்களால் கேரி பண்ணிட்டு வர முடியல. கொஞ்சம் பக்கத்தில் தான் எங்களுக்கு. நாங்கள் தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கும் அந்த க்ரோசரி ஸ்டோருக்கும் வந்து கொஞ்சம் பக்கத்தில் தான். அப்போ நாங்கள் வந்து அதை தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்துட்டுருக்கும் பொழுது நான் வந்து என் ஆண்டவராக இயேசுவிடத்தில் நான் கேட்குறேன், ஏசப்பா இத்தனை பேர் காரில் வந்துட்டு போகிறாங்களே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் சுமந்து கொண்டு வரோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரோட உறவாடிட்டு இருக்கேன். உள்ளான இருதயத்தை அறிந்தவர் தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் என் மக என்னுடைய பிள்ளைங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்றத அதை பார்த்துருக்காரு. நான் அவரிடத்துல கேட்ட கேள்வியும் அவர் வந்து உணர்ந்து, நான் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிட்டேன். போனதுக்கு அப்புறமா ஒரு சிஸ்டர் வந்து காரில் வந்துட்டு இருந்தாங்க. Can I drop you அப்படின்னு சொன்னாங்க. So I felt very very happy. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்போது ஒவ்வொரு காரியத்தையும் வந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோன்றத பார்த்துக்கிட்டே இருக்கார். நம்ம உள்ள வ உள்ளத்தில் நம்ம என்ன திங்க் பண்ணுறோம், நமக்கு என்ன தேவை அப்படின்றது வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். ஆக்சுவலி இன்னைக்கு சண்டே வேற. இன்னும் நாங்கள் வந்து இங்கே ஸ்பிரிச்சுவல் சர்ச் இன்னும் பார்க்காததுனால கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி we cannot able to go. So அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் கரெக்டான சர்ச்சுக்காக. பட் நெக்ஸ்ட் சண்டே போயிடணும் எப்படியாவது. அப்போது நான் வந்து இன்றைக்கி அவரை நான் போய் ஆராதிக்கலை, இன்றைக்கி நான் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். பட் ஆண்டவர் என்னை தேடி வந்தார். நான் வந்து அவரோட பேசிகிட்டு இருக்கும் பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு என்ன தேவையோ, என் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை சந்தித்தார். அன் நான் காருக்குள்ளே உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கும் போதே அழுதுகிட்டே என் கண் அப்படியே கலங்குச்சு. ஆண்டவரே, நீங்கள் வந்து எப்படிப்பட்ட தேவன், எப்படியெல்லாம் நீங்கள் வந்து என்னுடைய தேவைகளை சந்திக்கிறீங்கன்னு நான் ஆண்டவரை துதிக்கிறேன். நம்ம எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் நம் இயேசு கிறிஸ்து நம்மளோட தான் இருக்கிறார். மனுஷர்கள் நம்மளை கைவிடலாம், ஆனால் தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆமேன், அல்லேலூயா.